Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான வாழைக்காய் வச்சு ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. இது தயிர் சாதம், ரசம் சாதத்துக்குலாம் சூப்பரான சைட் டிஷ்ஷு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாழைக்காய் வறுவல் தான் இது. வந்து அப்படியே சிக்கன் மட்டன் சாப்பிட்ட ஒரு ஃபீல் கிடைக்கும், பார்த்துக்கோங்களேன். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 வாழைக்காய் கட் பண்ணி இதோட நான் நல்லா சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்ட பின்னாடி இதுக்கு வந்து இந்த வாழைக்காவுக்கு கொஞ்சம் உப்பு போடணும் இல்லையா, அதோட அரை டீஸ்பூன் உப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா உப்பு மஞ்சத்தூளும் நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இது நல்லா மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வாழைக்காய் வேகணும் இல்லையா, ஒரு 75% அளவுக்கு வெந்தால் போதும். ஏன்னா அதுக்கடுத்து நம்ம மசாலாவில் வேற ஒரு 25% சேர்த்து வேக வைப்போம். அதனால தண்ணி நிறையா ஊற்றாமல் நம்ம இதுக்கு வந்து இந்த வாழைக்காய் 2 வாழைக்காய் தான் நான் எடுத்திருக்கேன் இல்லையா, அதுக்கு வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, ஏன்னா வேகிறதுக்கு வேறு டைம் எடுத்துக்கிட்டு இருக்கும். இந்த வாழைக்காய் இந்த இதுக்கு போதும். இதோட நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷத்துலேயே நல்லா சூப்பராக இது ஒரு 75% வெந்துடும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வெந்துடும். வெந்துட்டு இப்போ வந்து நம்ம இந்த இதுக்கு வந்து வெங்காயம் வந்து எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பொட்டிஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வெங்காயம் தக்காளியும் எவ்வளோ முடியுதோ அப்போ தான் இந்த வாழைக்காய் வறுவல்லாம் தெரியவே கூடாது வெங்காயம் நம்ம சேர்த்துருக்கோமான்ட்டு கூட. ஒரு கடாயில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு. கடுகு உளுத்தம் பருப்பும் சீரகம் நல்லா இந்த எண்ணெயில் நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிட்ட பின்னாடி ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கிட்டேன். அப்படி கண்ணுக்கே தெரியக்கூடாது இந்த இது மசாலா. அப்படியே ஒன்று எடுத்து சாப்பிடுவோன்னா அந்த வாழைக்காய் சாப்பிடணும், இதில் நம்ம வெங்காயம் தக்காளி கலந்துருக்கணுமே தெரியக்கூடாது, அப்படி கட் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம வந்து கருவேப்பிலை 2 கொத்து கருவேப்பிலையை நல்லா இதில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு பச்சை மிளகாய் எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த பச்சை மிளகாய் சாப்பிட உடனே வர உடனே. அதோட இதுக்கு காரத்துக்கு வந்து ஒரே மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதில் சேர்த்துக்கிட்டேன். ஒரு தக்காளி பொடிசாக நறுக்கின தக்காளி. இப்போ வந்து நம்ம வந்து நல்லா வதக்கிட்ட பின்னாடி ஒரு 1/4 டீஸ்பூன் சில்லி பவுடர், வெறும் சில்லி பவுடர் இருக்கு இல்லையா மிளகா பொடி, அதை இதோட சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூளையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கிறலாம். அதோட 1/4 டீஸ்பூன் பெப்பர் தூள், பெப்பர் பொடியும் நல்லா போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மசாலா லைட்டாக பிடிக்கிற மாதிரி ஸ்டேஜில் ஒரே ஒரு டீஸ்பூன் அப்படி தண்ணியை ஊற்றிட்டு இந்த மசாலா நல்லா அப்படி வேகட்டும். நல்லா வெந்துடட்டும். அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்ட பின்னாடி நம்ம வாழைக்காய் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு சால்ட் தேவைன்னா மட்டும் போட்டுக்கோங்க, அப்புறம் சால்ட் நிறைய ஆயிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வீடே மணக்குங்க. இது மாதிரி செஞ்சிங்கன்னா மூடி போட்டுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு.